Commonwealth மற்றும் ஆசிய போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழகத்தை சேர்ந்த வலுதூக்கும் வீராங்கனை Aarthi Arun தேசிய பெண்கள் வலுதூக்கும் போட்டிக்கு நடுவராக தேர்வாகியுள்ளார். தமிழகத்தில் இருந்து கேட்டகிரி 1 நிலையில் தேர்வாகும் ஒரே பெண் நடுவர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். இந்நிலையில் அவருடன் நமது செய்தியாளர் முத்து நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
ஆசிய மற்றும் காமன்வெல்த் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்றவர் இந்தியாவைச் சேர்ந்த வலுத்தூக்கும் வீராங்கனை Aarthi Arun. தற்பொழுது தேசிய அளவிலான போட்டிக்கு நடுவராகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக கேட்டகரி 1 லெவலில் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முதல் வீராங்கனை என்ற சிறப்பையும் பெற்றிருக்கிறார். தமிழகத்திலிருந்து தேர்வு செய்யக்கூடிய முதல் நடுவர் என்ற சிறப்பையும் பெற்றிருக்கிறார் Aarthi Arun. தற்பொழுது நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். மேடம் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு Jaya Plus சார்பாக வாழ்த்துக்கள். இவ்வளோ நாள் ஒரு பிளேயராக இருந்தீங்க, தற்பொழுது நடுவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. எப்படி இருக்குது இந்த தருணம்?
ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா தமிழ்நாடுலேருந்து நான் தான் ஃபர்ஸ்ட் விமன் நேஷ்னல் ரெஃபரின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த இது பொசிஷனுக்கு நான் வந்தது, இது பார்த்து நிறைய விமனும் என்னை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு அந்த சந்தோஷம் எனக்கு இருக்குது.
ஓகே மேம், இவ்வளோ நாள் பிளேயரு இப்போ வந்து ஒரு ரெஃபரியாக இருக்க போகிறீங்க அப்படின்னு இருக்கும்போது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்க போகுது?
சரி, நான் வந்து பவர் லிஃப்டிங் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து ரூல்ஸ் பற்றி, அது கேம் பற்றி டோட்டலாக நல்லா தெரியும். எனக்கு அந்த கேம் நிறைய நிறைய நேம் ஃபேம் நிறைய கிடச்சிருக்கு. நான் வந்து ரிட்டர்னில் எதனா பண்ணணும்னு மனசில் எனக்கு எப்பவுமே நினச்சிட்டு இருந்தேன். ஸோ I best நான் நினச்சேன், ஓகே, ஒரு ரெஃப்ரியாக இருந்தால் ஒரு ஃபேர் ப்ளே பண்ண முடியும், ஒரு அத்லெட் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த விதத்தில் நான் ஹெல்ப் பண்ண முடியும். I love the sport. So அந்த ஸ்போர்ட்டுக்கு நான் எதனா பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் நான் ரெஃப்ரி ஆனேன்.
நீங்கள் வந்து ஒரு வீராங்கனையாகவும் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. ஆசிய லெவலையும் சரி, காமன்வெல்த் போட்டியிலையும் சரி தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது ஒரு வீராங்கனையாக சாதித்துட்டு இப்பொழுது நடுவராக செல்ல இருக்கிறீங்க. குறிப்பாக வந்துட்டு ஸ்போர்ட்ஸில் உமன் வீராங்கனைகள் நீண்ட தூரம் பயணிக்கிறது வந்து அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வீரராக சாதிச்சுட்டு இப்போ நடுவராகவும் சென்றிருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் எதிர்கால வீராங்கனை, வளர்ந்து வரக்கூடிய வீராங்கனைகள், இளம் வீராங்கனைகளுக்கு உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும், என்ன சொல்ல வரீங்க?
இப்போ வர ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் வேர்ல்டில் இருக்கோம். எல்லாமே சீக்கிரம் நடக்கணும்னு ஆசைப்படுவோம். எதனா லைஃப்பில் அச்சீவ் பண்ணோன்னா நம்ம ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும், ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்கணும், ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கணும். அப்புறமா நம்ம எது இருந்தாலும் நெவர் டு கிவ் அப், எது பண்ணாலும் நம்ம அதை விட்டு கொடுக்கக்கூடாது. அந்த இது இருந்துச்சுன்னா எதுனா லைஃப்பில் அச்சீவ் பண்ண முடியும். சக்ஸஸ் வந்து ஓவர் நைட்டில் கிடைக்காது. பட் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும்.
அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வெயிட் லிஃப்டிங்கிறது பெரிய அளவில் ஒரு பேசப்படாத ஒரு பொருளாக இருக்குது. குறிப்பாக வந்துட்டு பவர் லிஃப்டிங்கிறது பேசப்படாத பொருளாக இருக்குது. அதே போல் வந்துட்டு அந்த ஏசியன் கேம், காமன்வெல்த்து, அதே போல் வந்து ஒலிம்பிக் வரும்போது தான் வந்துட்டு பெருசாக நம்மளுக்கு தெரியுது வெளில கொண்டு. அப்படி இருக்கும்போது இன்னும் அதிக அளவில் டெவலப் பண்ணும் அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம் மேடம்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போதே நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்குது, அந்த எக்ஸ்போஷர் இருக்கணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன், கிரிக்கெட், ஹாக்கி அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அது தவிர வேறு games இருக்குன்னு என்னைக்கு அவங்களுக்கு தெரிய வருது, அவங்க அதில் அவங்க they will try பண்ணி பார்ப்பாங்க. So exposure is very important and டெஃபினட்டாக இந்த ஸ்போர்ட் ட்ரை பண்ணாங்கன்னா they will fall in love with the sport.
Okay ma'am, வீராங்கனையாக சாதிச்சாச்சு, அதே போல் இப்போ நடுவராக ஆயிடுச்சு. இந்த துறையை பொறுத்த வரைக்குமே Aarthi அருணுடைய அந்த டார்கெட் வந்து அச்சீவ் ஆயிடுச்சா, இன்னும் நிறைய எதனா இருக்கா?
டார்கெட்டு நான் இது வரைக்கும் என் லைஃப்பில் ஏதோ ஃபிக்ஸ் பண்ணதில்லை. பட் எனக்கு இது வந்து ஸ்போர்ட் மேலே ரொம்ப என்ன சொல்கிறது, I have lot of respect and love for the sport. அதனால அந்த ஸ்போர்ட்டுக்கு எதனா பண்ணணும்னு நான் எப்பவுமே நினச்சது தான். ஸோ என்னால் முடிஞ்சது நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
Okay ma'am, thank you. நிச்சயமாக இவரை பொறுத்த வரைக்குமே வளர்ந்து வரக்கூடிய இளம் வீராங்கனைகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு உதாரணம் தற்பொழுது வீராங்கனையாக பல சாதனைகளை புரிந்து நடுவராகவும் பல சாதனைகளுடன் கால் பதிக்க இருக்கிறார் Aarthi Arun. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பத்மநாபுடன் செய்தியாளர் முத்துக்குமார்.